Tube Tamil வணக்கம். யாழ்ப்பாணத்தின் புலரும் காலையின் பொன்னான வணக்கங்கள். முதலில் அமெரிக்க அதிபர் கிரிமியா குடாவை மட்டும் ரஷ்யாவிற்கு எழுதி கொடுப்பாராக இருந்தால் உலக ஒழுங்கு தானாகவே மாறிவிடும் என்று இன்று காலை வெளியாகி இருக்கின்ற ரஷ்ய விவகார நிபுணரனுடைய தலைமை கட்டுரை இடம்பெறுகின்றது. அதை தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஒரு முடிவு வராவிட்டால் அந்த பேச்சுக்களில் இருந்து தாங்கள் விலகப் போகின்றோம் என்று அமெரிக்க அதிபரும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரும் கூறியிருக்கும் கருத்துக்கள். ஈரான் அமெரிக்கா இடையே நடைபெற்ற அணுகுண்டு உருவாக்க தடை ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இரண்டாவது கட்டமும் முடிவில்லாமல் முடிவடைந்திருக்கின்றன. தொடர்ந்து திகதிகள் போடப்படவில்லை. அதைத் தொடர்ந்து ஹவுதி ஆயுததாரிகள் மீது அமெரிக்காவினுடைய அன்றாட தாக்குதல்களினால் முப்பத்தி எட்டு பேர் பரிதாப மரணமடைந்த சம்பவமும் தொடர்ந்து வரும் செய்திகளும் இதில் இடம் பிடிக்கின்றன. முதலாவதாக டென்மார்க்கினுடைய புகழ்பெற்ற ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்வெல் ஹென்சன் இன்று காலை வெளியிட்டிருக்கும் பிரதானமான செய்தி கட்டுரையில் ரஷ்யாவுடன் சமாதான ஒப்பந்தத்தை எழுதுவதற்காக உக்ரைனிடமிருந்து ரஷ்யா பறித்தெடுத்த கிரிமியா குடாவை மட்டும் ரஷ்யாவிற்கு தாரை வார்த்து டொனால்ட் ட்ரம்ப் எழுதி கொடுப்பாராக இருந்தால் அதற்கு அடுத்தபடியாக உலக ஒழுங்கு தானாகவே மாறிவிடும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். கடந்த தை மாதம் இருபதாம் திகதி அமெரிக்க அதிபர் பதவிக்கட்டிலில் வந்த பொழுது கூறிய கருத்துக்களும் அதன் பின்னர் அமெரிக்காவினுடைய எல்லை பகுதிகளை விஸ்தரிப்பதாக கூறப்பட்ட கருத்துக்களுக்கும் அவரே சரி போடுவது போல இது அமைந்துவிடும். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூறுகள் எண்ணூறுகளில் நிலவிய உலகத்தின் மிகப்பெரிய நெருக்கடிகளை இரண்டு உலக மகா யுத்தங்களினால் தீர்க்க முடியாமல் போய் இப்பொழுது மறுபடியும் அது மீண்டெழுந்து வந்திருப்பதன் அடையாளமாக அமைய போகின்றது. பழைய ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய தலைமையிலான உலக ஒழுங்கை வைத்து இனி எதுவும் செய்ய முடியாத புதியதொரு உலக ஒழுங்கு வரப்போகின்றது என்பது இன்றைய காலை குரலாக இருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்த வரையில் இந்த உலக ஒழுங்கை வைத்திருப்பதில் பயனில்லை என்று அது தூக்கி வீசிவிட்டு நடப்பதிலேயே முக்கிய குறியாக இருக்கின்றது. எனவே அமெரிக்காவினுடைய பேச்சை கேட்டு அது நடக்கும் என்பதற்கான ஆதாரங்களை காண முடியவில்லை. இதற்கு உதாரணமாக டொனால்ட் ட்ரம்ப் நேற்று கூறிய கருத்து, தம்மை ஒரு பைத்தியக்காரன் என்று நினைக்க வேண்டாம், தம்மை ஏமாற்ற வேண்டாம் என்று ரஷ்யாவிற்கு கூறியிருக்கின்றார். உக்ரைன் ரஷ்ய பேச்சுவார்த்தை தொடர்பாக தாம் வழங்கிய அமைதி தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் அதன் பின்னர் வருகின்ற விளைவுகளை தாங்க மாட்டீர்கள் என்றும், அமெரிக்கா அதில் ஈடுபடுவதில் அர்த்தமே இல்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ உக்ரைனினுடைய முன்னணி தலைவர்களையும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முன்னணி தலைவர்களையும் நேற்று ஐரோப்பாவில் சந்தித்து பேசியதன் பின்னதாக ஊடகங்களுக்கு வெளியிட்டிருக்கின்ற பேட்டியில் கூறியிருக்கின்ற காட்டமான கருத்து, தம்மை பொறுத்தவரையில் ஒரு சில தினங்களில் தம்முடைய அமைதி ஒப்பந்தத்தை ஏற்று யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்றும், அவ்வாறு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர தவறுவார்களாக இருந்தால் அதன் பின்னர் அமெரிக்கா அதில் ஈடுபடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்றும், அமெரிக்கா தானாகவே அதிலிருந்து வெளியேறிவிடும் என்றும், அதன் பின்னர் நீங்கள் என்ன செய்தாலும் தமக்கு கவலை இல்லை என்றும் காட்டமாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை இந்த விவகாரத்தில் அமெரிக்காவினுடைய திட்டங்களை நிராகரிக்கின்ற போக்கை கடைபிடிப்பது உக்ரைன் என்று அவர் குறிப்பிடவில்லை, ரஷ்யாவே அதை ஏற்றுக்கொள்ளாமல் நடக்கின்றது என்றே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மறுபுறம் உக்ரைனுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே உக்ரைனினுடைய கனிம வளங்களை பெற்றுக் கொள்வது தொடர்பான ஒப்பந்தம் முதலாவது கட்டம் பூர்த்தியடைந்திருக்கின்றதாகவும் ஊடகங்கள் இல்லாமலே இந்த ஒப்பந்தமானது எழுதப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது அவர் அது நல்லதொரு பாதையில் செல்வதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே அமெரிக்க அதிபர் கூறிய கருத்து, இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யா ஒரு சீரான இடத்திற்கு வர தவறுமாக இருந்தால் அமெரிக்கா அதிலிருந்து வெளியேறிவிடும் என்பதுதான். இப்படியான நிலையில் உக்ரைனுக்கு எதிராக புதிய பிரச்சாரத்தை ஹங்கேரி நாட்டில் விக்டர் ஓர்பான் ஆரம்பித்திருக்கின்றார். ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பான் அமெரிக்க அதிபருக்கும் ரஷ்ய அதிபருக்கும் நண்பராக இருக்கின்றார். இவர் ஒரு சர்வஜன வாக்கெடுப்பை தன்னுடைய நாட்டில் நடத்துகின்றார். இந்த வாக்கெடுப்பின் மூலமாக ஹங்கேரி நாட்டினுடைய மக்கள் உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்கக்கூடாது என்று வாக்களிக்க வேண்டும் என்று அரசே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. ஹங்கேரி நாட்டினுடைய தெருக்களில் எல்லாம் இந்த விளம்பரங்கள் ஒட்டப்பட்டிருக்கின்றது. இந்த வாக்களிப்பில் உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்கக்கூடாது என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் அங்கத்துவ நாடான ஹங்கேரி குறிப்பிடுகின்றது. எதற்காக ஏற்கக்கூடாது என்றால், உக்ரைன் சேர்ந்து கொள்ளுமாக இருந்தால் உக்ரைன் நாட்டு விவசாயிகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் மானியத்தில் பெருந்தொகையான பணம் போய் சேர்ந்துவிடும். அது ஹங்கேரி விவசாயிகளுக்கு வருகின்ற பணத்தை குறைத்துவிடும். இரண்டாவது, உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேருமாக இருந்தால் இயல்பாகவே உக்ரைனிய பொருட்கள் தானியங்கள் வரி இல்லாமல் வர தொடங்கும். கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனை போலவே கோதுமை, சோளம் போன்ற தானியங்களை நம்பியே வாழ்கின்றன. இந்த விவசாயிகளினுடைய வயிற்றில் அடிபட்டுவிடும். ஏனென்றால் உலகத்தின் பான்கூடை என்று வர்ணிக்கப்படுகின்ற உக்ரைனிய தானியங்களினுடைய மலிவு விலைக்கு எதிராக கிழக்கு ஐரோப்பாவில் போலந்து, ஹங்கேரி போன்ற நாடுகள் போட்டியிட முடியாதபடியால் உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைத்துக் கொள்வது ரஷ்ய அதிபருக்கு இருக்கின்ற பிரச்சனையை விட ஹங்கேரி, போலந்து போன்ற நாடுகளுக்கு இருக்கின்ற பெரும் பிரச்சனையாக இருப்பதை இப்பொழுது மெல்ல மெல்ல காடு சுட எலி புறப்படுவது போல புறப்பட்டு கொண்டிருப்பதன் அடையாளமே இந்த சர்வஜன வாக்கெடுப்பாகும். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் உயிருள்ள தான் வாழும் காலம் வரை ரஷ்யாவும் உக்ரைனும் பேச்சுவார்த்தைகளையே நடத்தி கொண்டிருக்க போகின்றதா என்ற கேள்விக்கு பதிலடி போல ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான ஒரு பதிலடியாக விக்டர் ஓர்பானினுடைய இந்த முடிவு இருக்கின்றது. உக்ரைனுடனான மட்டுப்படுத்தப்பட்ட யுத்த நிறுத்தம் வெற்றி பெறவில்லை. நேற்று ரஷ்ய அதிபர் இரண்டு தினங்கள் யுத்த நிறுத்தம் என்றும் சனிக்கிழமை மாலையுடன் ஆரம்பித்து தொடர்ந்து இரண்டு நாட்கள் இருக்கும் என்று கூறி உயிர்த்த ஞாயிறுக்கான விடுமுறை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவ்வாறு குறிப்பிட்ட ரஷ்ய அதிபர் முன்னரே எதிர்பார்த்தபடி தமது நாட்டின் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார் என்று உக்ரைன் கூறியிருக்கின்றது. உக்ரைனிய படைகள் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்துமாக இருந்தால் இந்த யுத்த நிறுத்தம் நிலைபேறு பெறாது என்று ரஷ்ய அதிபர் கூறியிருந்தார். எனவே அமெரிக்காவினுடைய அதிர்வலைகளுக்காக ரஷ்யா கூறிய ஒரு கருத்து போலவே இந்த யுத்த நிறுத்தமானது இருக்கின்றது. இரண்டு தினங்கள் அதனால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. ஏற்கனவே அமெரிக்க அதிபரினால் குறிப்பிடப்பட்ட மட்டுப்படுத்தப்பட்ட யுத்த நிறுத்தம் முப்பது தினங்களை கூட ரஷ்யா உக்ரைனால் கடைபிடிக்க முடியவில்லை என்ற நிலையில் இப்பொழுது இரண்டு நாட்கள் கூட முடியாது என்கின்ற நிலையை நோக்கி விவகாரம் சென்றிருக்கின்றது. மத்திய கிழக்கு ஏமன் நாட்டில் இருக்கின்ற ஹவுதி அமைப்பின் மீது அமெரிக்கா தொடர் தாக்குதல்களை அன்றாடம் நடத்தி கொண்டிருக்கின்றது. கடைசியாக நேற்று முன்தினம் நடைபெற்ற தாக்குதலில் முப்பத்தி எட்டு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள், பெருந்தொகையானவர்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஹவுதி ஆயுததாரிகளினுடைய துறைமுக நகரம் ஒன்று தாக்கி அளிக்கப்பட்டதாக அமெரிக்கா தெரிவிக்கின்றது. ராஸ் கிபா என்கின்ற துறைமுகம் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. மர்ரீப் நகரத்தில் இருந்து வருகின்ற ஆயில் குழாய்கள் மீது குறிவைத்து இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஹவுதி அமைப்பினருடைய வருவாயில் அடிப்பதற்கான ஒரு முயற்சியாக இது இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே முக்கியமான பேச்சுக்கள் ஆரம்பித்திருக்கின்றன. இதய பகுதியை தொடுகின்ற பேச்சுக்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு காரணம் ஹமாஸ் அமைப்பு தன்னிடம் இருக்கின்ற முழுமையான கைதிகளையும் விடுதலை செய்துவிட வேண்டும் என்று இஸ்ரேலும், பதிலுக்கு ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலிய படைகள் முற்றாக காசாவிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்கின்ற விவகாரம் இப்பொழுது பேச்சுவார்த்தை மேசைக்கு வந்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தரப்பில் நாற்பத்தி ஐந்து தினங்கள் போர் நிறுத்தம் என்றும் இஸ்ரேல் போரை நிறுத்த விரும்புகின்றது என்றும் பத்து பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய அரசியல் நிகழ்ச்சி திட்டத்தை ஆதாரமாக வைத்து இத்தகைய வேலைகளை செய்கின்றார் என்றும் அவருக்கு அமைதியில் விருப்பமில்லை என்றும் ஹமாஸ் பேச்சாளர் ஹலீல் ஹலீல் அல் ஹயா தெரிவித்தார். ஹமாஸினுடைய கருத்தின்படி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒரு பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருந்து விடுதலை செய்யப்பட வேண்டும். ஈரான் அணுகுண்டு உருவாக்க தடை ஒப்பந்தம் தொடர்பாக இத்தாலியினுடைய தலைநகர் ரோமில் அமைந்திருக்கும் ஓமன் தூதராலயத்தில் நடைபெற்ற இரண்டாவது கட்ட பேச்சுக்களும் முக்கியமான முடிவுகளை எட்டி தொடாமல் முடிவடைந்திருக்கின்றன. அடுத்த கட்ட பேச்சுக்கள் குறித்த எந்த தகவலையும் காணவில்லை. இந்த பேச்சுக்கள் இடைநடுவில் நின்றிருப்பதானது பாரதூரமான விளைவுகள் வரக்கூடிய முன்னெச்சரிக்கையாகவே இருக்கின்றன. இத்தாலி அரசு கூறுகின்ற பொழுது தமது நாட்டினுடைய தலைநகரில் நடைபெற்ற இந்த பேச்சுக்கள் வெற்றி பெறும் என்று சம்பிரதாயபூர்வமான நம்பிக்கையை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அப்படி எதுவும் நடைபெற்றதாக இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.